இப்போ சொல்லுண்ணா.
இல்லை, அதுதான் இப்போ அவர் இவர்கிட்ட தம்பிக்கிட்ட க சொன்னீங்களா, அந்த மாதிரி அன்பு தம்பி வந்து அன்பு வக்கீல் தம்பி இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கிக்கினாரு ஒவ்வொரு இடத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா?
ஆ இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கிக்கணும்.
ஆமாம், அதாவது இந்த இதுக்கு ஆ ஆ
அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லை. என்னோட பழைய கேஸ் இருந்தது பார்த்தீங்களா, அவன் அப்போத்துலேருந்து எனக்கு தெரியும்.
ஆ
உங்கள் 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 கூட இருக்கும்போது தான் தெரியும். நீங்கள் நீங்கள் பார்த்து ஞாபகம் இருக்கா இல்லை என்னோடய கார் கேஸு?
ஆமாம், கார் கேஸ் ஒன்று ஏதோ கார் இது ஆயிடுச்சுன்ட்டு.
நான் நீங்கள் இந்த வீடு கட் இந்த வீடு கட்டும்போது பழைய வீடு கட்டினீங்க பாருங்க, அப்போ அப்போ பழக்கம் தெரியும்ல.
ஆ ஆ ஆ
அப்போ ஏதோ பழகுனால நான் போகும்போது வரும்போது எப்பயாவது என் கேஸுக்கு ஹெல்ப் பண்ணணும்டா அப்படின்னு. அவனே வாண்டடாக வந்து தலை நான் பண்ணி தரேன் தலை அப்படின்னா, சரி பண்ணி தரேன் பண்ணி பண்ணி கொடுடா, எனக்கு காசு இல்லைடா இப்போதைக்கு, இதெல்லாம் என்ன எதுக்கு தலைவலியாக தெரியல இந்த இந்த லேண்டு மேட்ரு அப்படின்னு சொன்னேன்.
அப்போ ஆ ஆ இல்லை, அதாவது திரு இவர்கிட்ட இப்போ நம்ம நல்ல பேராச்சே மைக்கேல் தம்பிக்கிட்ட நீங்களே ஒரு மூணு இடம் உங்களுக்கு உங்களுக்கு மூணு இடத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அன்பு வக்கீல் தம்பிக்கிட்ட கொடுத்தா மாதிரியா கொடுத்தோம்.
ஆ ஆ
ஆனால் வந்து இப்போ எதுவும் அவர் செய்ய மாட்டாருன்னு நீங்கள் சொன்னதா சொன்னதுனால இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
அன்பு நீங்களே சொல்லுங்கள். நீ இல்லை இல்லை நீங்களே சொல்லுங்கள், எனக்கு அன்புக்கும் இந்த மாதிரி பழக்கம் வரும்.
இல்லை இல்லை அவர் சொன்னதை நான் சொல்லிடுறேன் தம்பி, அது என்னன்றது நீங்கள் கேட்டுங்க.
ஆ ஆ நான் கேட்குறேன்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வக்கீலுக்கு பணம் கொடுக்குறாரு, அப்போ நம்ம கேஸ் நடத்தினா நம்ம பணம் நமக்கு ஃபீஸ் கொடுத்தா தானே சார் பண்ண முடியுன்றாரு அவர். வேறு ஒன்றும் விஷயம் இல்லை.
அப் அப்படி அப்படி இல்லைண்ணா, அன்பு எனக்காக நான் பண்ணி கொடுப்பான், அவ்வளோதான்.
ஆ
எனக்கு பண்ணி கொடுப்பான், காசுலாம் பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு அவன் கே அவனே அவனே கேட்கும் போது நம்ம என்ன சொல்ல, சரி அன்பு பண்ணுதான்னு சொல்ல முடியும்.
அப்போ அன்பு தம்பி வக்கீல் வக்காலத்து போட சொல்ல வேண்டியதுதான். ஆ சரி, அன்பு தம்பி வைக்க வக்காலத்து போட்டு ப பண்ணி கொடுக்க சொல்ல வேண்டியது தானே?
அதுதான் நான் சொல்கிறேன். அன்றைக்கி அவன் சொன்னானா, அடுத்த நாள் வந்து ஜோஸ் நான் கால் பண்ணி மைக்கேல் த தம்பி பண்ணுவா போல், நீ மைக்கேல் கிட்ட ஃபாலோ பண்ணி அப்படின்னாரா.
ம் ஆ
ஆனால் எனக்கு எனக்கு என்னன்னா, ரெண்டு பேரும் சின்ன பசங்க, சரி நீங்கள் சீனியரு, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அதுதான் நேரில் பார்க்குறேன் சொன்னோம்.
ஆ ஆ நான் நான் கேஸு போட்டேன்னா இல்லை இல்லை தம்பி, நான் கேஸு போட்டேன்னா ரவுடிங்களை எல்லாரையும் உள்ளே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணுவேன், பரவாயில்லையா?
பண்ணுங்க. என்ன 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 அது என் மேலே கேஸ் போடுறாங்கன்னா எதுக்காக போடுறாங்க எனக்கு தெரியணும்ல.
யாராக இருந்தாலும் சரி, பாரு நான் என்ன சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, இதை இப்போ நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்கன்னா நான் போட்டு எவன் ஆப்போசிட்டில் பொய்யா வந்து பண்ணானா அவனை பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் பண்ணிடுவேன்.
ம் ம் ஆ ஆ
இப்போ வக்கீலாக இருந்தாலும் சரிப்பா, வக்கீலாக இருந்தாலும் ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை வச்சுக்கின்னு கோர்ட்டில் போய் தாக்கல் பண்ணாங்கன்னு வையேன், ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கரெக்டு தான் நான் பண்ணுவேன் அது. ம் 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 ஆ
இப்போ வந்து உன் பேரில் கேஸ் போட்டுக்கிறாங்க, அவங்க வந்து உண்மையிலேயே அங்கே இல்லை, இல்லாத இடத்துக்கு ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி இதெல்லாம் வந்து அவங்களே ஃபேக்காக ரெடி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
புரியுதா நான் சொல்கிற கான்செப்ட்டு?
புரியுது புரியுது புரியுது.
அப்போது அந்த ஆதார் கார்டுலேருந்து ஃபேக் டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணுற, அது அது தெரிஞ்சே அதை யூஸ் பண்ண வைக்கிற வக்கீல் மேலே கூட பார் கவுன்சிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆ
அதே போல் இதுவும் போடலாம், எது கிரிமினல் கேஸும் போடலாம், வக்கீல் பேர்லேயே போடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எனக்கு என்ன டவுட்னா, எனக்கு ஏன் எனக்கு என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்க, நான் என்ன பண்ணேன், எதுக்காக போட்டிருக்காங்கன்னு கேட்குறேன்.
அது எனக்கு தெரியல, நீ காப்பி எடுத்து கொடுத்தா தான் தெரியும், நான் பார்க்குறேன். ஆனால் நான் என்ன சொல்லிட்டேன்னா, என்கிட்ட கேஸ் வந்ததுன்னா இந்த ரவுடி கீவுடி அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ ம் ஆ ஆமாண்ணா, இப்போ யோ இப்போ நானே இப்போ எதுக்கு உங்ககிட்ட வ நான் எதுக்கு உங்ககிட்ட வரேன்னா சொல்லு சொல்லுங்கள்.
புரியுதா? நான் சொல்ல யாரா எவன் எவனா இருந்தாலும் இங்கே பாருப்பா இங்கே பாருப்பா எ இங்கே பாருப்பா எவனா இருந்தாலும் சட்ட விரோதமாக பண்ணானா அது கட்சி தலைவனாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், கேஸ் போடுவேன். பரவாயில்ல.
இல்லையா?
கண்டிப்பாக. பரவாயில்லண்ணா. அண்ணா, இப்போ என் மேலே எதுக்கு கேஸ் போட்டாங்க?
பரவாயில்லன்னா காப்பி இல்லை இல்லை பரவாயில்லன்னா காப்பீஸ்லாம் எடுத்துன்னு வா, காப்பீஸ் எடுத்துன்னு வா, எனக்கு ஃபோன் பண்ணிட்டு எடுத்துன்னு வா.
ஆ ஆ ஆ தாராளமாக போடுவேன்.
வக்காலத்தை போடுறேன். இல்லை இல்லை வக்காலத்தை போடுறேன், ரெண்டாயிரத்தி எட்டு ஜட்ஜ்மெண்ட்டை போடுறேன்.
ஏ ஆ
போட்டு யார் பொய் கேஸ் போட்டாங்களோ அந்த வக்கீல் மேலேயும் பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ஆ
உன்னை வச்சு வா.
ஆமாம், அவள் தானே, அதை தான் பண்ண சொல்கிறேன். நான் அதுதான் கேட்குறேன்.
ஆ சரி ரைட்டு வா.
இப்போ இவனுக்கிட்டே போனால் வச்சுக்கலாம், அந்த கேஸை முடிய வைப்பாங்களா? நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன்னா, எதுக்கு என் மேலே பொய்யான கேஸ் போடுறாங்கன்னு தான் கேட்குறேன். நான் வந்து தடுத்து இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள்?
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்
மணி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் தடுத்து நிறுத்து மணி, பார்த்துக்கலாம், இடத்த ஆக்கிரமிக்க கூடாது சொன்னீங்களே.
ஏப்பா, இடம் ஆக்கிரமிப்பு இங்கே பாருப்பா, இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணால் தடுன்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் சாரே சொல்லியிருக்காரு, திமுகவுடைய தலைவர் ஆ சேர்மேனே சொல்லியிருக்காரு.
ஆ அதுக்கேற்ற மாதிரி நான் ஆமாண்ணா, ஆக்சுவலி அந்த இடத்த இடிச்சிருக்காங்கண்ணா. கவர்மெண்ட் கவர்மெண்ட்டே அதை இடிச்சிருக்கு.
இப்போ பொதுமக்கள்கிட்டே சொல்லியிருக்காரு, ஏ ஏன்பா ஆக்கிரமிப்பு பண்ண விட்றீங்க, ஆக்கிரமிப்பு பண்ணால் தடுங்கப்பா, தடுத்து தடுத்துட்டு எனக்கு ஃபோன் அடிங்க, நான் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம்.
ஆமாம். ஆ இப்போ அது நிறுத்துனதுக்கு என் மேலே கேஸ் போட்டுருக்காங்க.
பொதுமக்கள் முன்னாடியே சொல்லிக்கிறாரு அவர். அதை வச்சு தான் இப்போ திருவள்ளுவர் நகரில் எல்லாருமே வந்து ஆக்கிரமிப்பு வந்தால் தடுக்கிறாங்க பொதுமக்களே.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
புரியுதா? பொதுமக்களே தடுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கல்ல நீங்களா, நம்ம பொதுமக்கள் தடுத்து எல்லாம் பண்ணுறாங்க.
இப்போ இப்போ அவர் பாண்டியன் என்னன்னா, அந்த இடத்த நான் அந்த இடத்த நான் இப்போ அங்கே இருக்கிற எல்லாரும் சொந்தக்காரங்க.
ம் ம்
அவர் அந்த ஃபஸ்ட்டு என்ன ஆச்சுன்னா, அந்த அடிக்கடி ஒரு போய் கொம்பு கட்டும் போது, சர்வீஸ் கட்டும் போதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நான் போய் ஸ்டாப் பண்ணிடுவேன்.
ம் பா அதெல்லாம் மேட்ரு இல்லைப்பா.
இது ரெகுலராக பண்ணினே இருந்தாலும் தான் அது என் மேலே என் மேலே ஒருத்தராக டார்கெட் பண்ணி வச்சுக்கிறாரு இப்போ.
அது பாருப்பா ரெண்டாயிரத்தி இது பாருப்பா, இங்கே இது வேறு அங்கே கோர்ட்டில் கேஸ் போட்டுலாம் நிற்காதுப்பா. ரெண்டாயிரத்தி எட்டு ஆர்டர் காப்பி எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா புரியுதா?
ஆ
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி ரேஷன் கார்டு இருந்ததா, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி ஆதார் கார்டு இருந்தால் தான் செல்லும்.
ஆ புரியுது புரியுது.
புரியுதா? ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி ஆவணங்கள் இல்லாமல் இப்போ போய் என் இடம் உன் இடம்னு சொன்னால் செல்லாது.
ஆமாம்,
இன்னொன்று, எல்லாருமே நிறைய பேர் வச்சுக்கிறவங்க எல்லாம் பாண்டு பேப்பர் எல்லாமே ஃபோர்ஜரி பாண்டு பேப்பர்.
ரொம்ப ஆமாம், இப்போ நிறைய இருக்குதுண்ணா அது.
அதை கோர்ட்டு மூலியம் கோர்ட்டு இல்லை கோர்ட்டு மூலியமாக அதை ஆய்வு பண்ண சொன்னாலே அது ஃபோர்ஜரின்னு தெரியும்.
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி டேட்டு போட்டு பா பாண்டு பேப்பர் ரெடி பண்ணுறானுங்க.
ஆமாம்
ஆதார் கார்டை இவனுங்களே டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணிடுறானுங்க.
ஆமாம், இப்படி தான் பண்ணுறாங்க. ஆ
புரியுதா? இப்போ நீ எத்தனை வந்து இந்த கேஸை குத்துன்னு வச்சுக்க என்கிட்ட, அவனுங்க க்ளோஸு.
ஆ
இந்த மாதிரி ஃபோர்ஜரி வேலை பண்ணுறவனுங்க எல்லாம் க்ளோஸு. அழகாக கமிஷனர் போ அழகாக அதை என்கொயரி பண்ண சொல்லுவேன், ஃபாரன்சிக் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அனுப்ப சொல்லுவேன்.
பண்ணணுண்ணா, அவன் அப்படியே
அதே மாதிரி பொய்ன்னு தெரிஞ்சதுன்னா கண்டெம்ட், அந்த வக்கீல் யாரோ அந்த வக்கீல் பேரில் கண்டெம்ட் ப்ரொசீடிங் பண்ண சொல்லுவேன்.
ஆ
பார் கவுன்சில் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுவேன்.
எனக்கு தங்கத்துரை யாரோ அனுப்பிச்சிக்கிறாரு.
இல்லை இல்லை ஃபோர்ஜரியாக வந்து வக்கீல் தொழில் செய்கிற நீ தெரிஞ்சே ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை உண்மைன்னு கோர்ட்டில் தாக்கல் பண்ணினா அது contempt of the court, contempt of the court அது.
ம் ம் ah
புரியுதா நான் சொல்கிறது?
அவர்கிட்ட தான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுண்ணா நான் அவரை.
உனக்கு நீ வெரிஃபை பண்ணணும்ல, அது உண்மையா பொய்யான்னு வெரிஃபை பண்ணணும்ல. வெரிஃபை பண்ணாமல் நீ எப்படி போடுவ?
ஆமாம் ஆமாம்.
போட்டின்னா கண்டிப்பாக, ஏன்னா அந்த மாதிரி கேஸ் எல்லாம் தலைமை நீதிபதி பெஞ்சிலே வந்து ஒரு வக்கீலை அஞ்சு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆமாம், போட்டிருந்தீங்களே.
அஞ்சு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஒரு வக்கீலை. புரியுதா நான் சொல்கிறது?
ஆமாம் ஆமாம், புரியுது.
தலைமை நீதிபதி பெஞ்சில் இதே மாதிரி போ ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போட்டு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி நடந்தது அந்த கதை.
ஆ
புரியுதா?
ஆ
அந்த கேஸ் எல்லாம் கூட காமிச்சு போட்டு விட்டுறேன். நீ என்ன பண்ணுற, நாளைக்கு வந்துரு, அந்த டீட்டெயில் எடுத்துன்னு வந்துரு.
சரிண்ணா.
எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா தாராளமாக நாம் வந்து கேஸை போட்டு விட்டுடலாம்.
ம் ஆ சரிண்ணா, கண்டிப்பாக.
எடுத்துன்னு வா, பார்த்துட்டு அதாவது கண்டெம்ட்டும் ஃபைல் பண்ணலாம்.
ஆ
அது ஏன்னா அவனுக்கு கண்டிப்பாக டாக்குமெண்ட் ஃபோர்ஜரியாக தான் இருக்கும்.
ஆ ஆமாம்
ஏன்னா அது நான் சொல்கிறேன், டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்கிறேன்.
அவன் எடுத்துருக்கான். ஆதார் கார்டெலாம் ஆதார் கார்டெலாம் எடுத்த மாதிரி கேள்விப்பட்டேன். ஆதார் கார்டு ஓட்டர்ல எடுத்த மாதிரி கேள்விப்பட்டேன் நானும்.
ஏப்பா எல்லாமே டுபாகூர், எனக்கு தான் தெரியும்ல. ஏன்பா இல்லாத இடத்துக்கு எப்படிப்பா நீ வந்து ஆதார் கார்டு கொடுப்பான்?
ஆ
கொடுத்தவனை கம்ப்ளைண்ட் கொடுப்பான். ஆதார் கார்டு கொடுத்தான்னு சொல்கிறான் பாரு, அவன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுன்றேன்.
கரெக்டு தான். அவன் தப்பு பண்ணிட்டான்.
ஆ இல்லாத ஆளே இல்லை, இல்லாத இடத்துக்கு எப்படி ஆதார் கார்டு கொடுப்ப?
என் மேலே என் மேலே கேஸ் போட்டான். வேறு யார் மேலே போட்டால் விட்டுருப்பேன்.
எப்படி ஓட்டர் ஐடி கொடுப்ப? அப்போ அதெல்லாம் ஃபேக்கு. ஃபேக்காக ரெடி பண்ணுறது. ஃபேக்காக ரெடி பண்ணால் அது ஃபோர் டுவெண்ட்டி இல்லை?
அதான் கரெக்டு தான். ஃபோர் டுவெண்ட்டி தானே?
ஆ ஃபோர் டுவெண்ட்டி ஆச்சு அது.
ஃபோர் டுவெண்ட்டி தான். ஆமாம்.
அப்போ அதை கொடுத்தவனும் மாட்டுவான், வாங்கினவனும் மாட்டுவான், அது உண்மைன்னு சொல்லி கோர்ட்டில் தாக்கல் பண்ண வக்கீலும் மாட்டுவார்.
இதை வக்கீலும் மாட்டுவார்.
வக்கீல் மேலேயும் பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். வா நீ. எனக்கு என்ன இது வேறு வேறு நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து மினிமம் ஃபீஸ் கொடு போதும், நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம்.
இல்லை, அவரே தப்பு பண்ணிட்டாரு. என் மேலே கேஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அவர். ம் சரிண்ணா சரிண்ணா
புரியுதா? பெரிய ஃபீஸ்லாம் வேணாம், மினிமம் ஃபீஸ் கொடு, நான் பண்ணி கொடுத்துட்றேன் உனக்கு.
சரிண்ணா சரிண்ணா.
கேஸை போடுவான், உனக்கு நியாயம் நீதி கிடைக்கும்.
ஆ சரிண்ணா போடுங்கண்ணா.
அதே மாதிரி உன் பேரில் பொய் கேஸ் கொடுத்தவன் பேரில் காம்பன்சேஷன் போடலாம்.
இல்லை சரிண்ணா சரிண்ணா.
ஆமாம், போட்டு விடுவோம், பார்த்துக்கலாம் வா.
சரி, அதான் வரேன் வரேன் காலைல நாளைக்கு வரேன்.
ஆமாம், இது எல்லாருக்கும் உங்ககிட்ட நான் பேசுனது எல்லாருக்கும் விழிப்புணர்வு. வா பார்த்துக்கலாம்.
சரிண்ணா. அதான் தப்பு பண்ணிட்டான் அவன்.
ரைட்.
என் மேலே என் மேலே கேஸ் போட்டான் பார்த்தியா? பெரிய தப்பு அதான். யோசிச்சிருக்கணும் என்கிட்ட போடும்போது.
ம் தப்பாச்சு. அது உன் பேரில் போடலாமா? அதுவும் பொய்யா போடலாமா? பொய் வழக்கு போடலாமா?
நான் நான் மான் சிவேன்னு என் வேலையை பார்த்துருந்தேன்.
தப்பு இல்லை. ஆ ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துருப்பா.
நான் இப்போ போகிறது கூட கிடையாது இப்போ.
காலைல எடுத்துன்னு வந்துருப்பா, நாளைக்கு காலைல எடுத்துன்னு வந்துருப்பா, பார்த்துக்கலாம்ப்பா.
சரிண்ணா சார்.
போட்டு விட்டுடலாம்ப்பா. வாப்பா வாப்பா.
ஆ சரிண்ணா.